Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல ஒரு சூப்பரான நியூ அரைவலான ஹேண்ட்பேக் கலெக்ஷன் தான் பார்க்க போறோம். ஸோ ஜஸ்ட் 200 rupees plus shipping மட்டும் தான். ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல நம்ம ஹேண்ட்பேக் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்க, உங்களுக்கு புதுசா ஏதாவது கலெக்ஷன்ஸ் வேணாலும் பிஃபோரா இருக்க வீடியோலாம் நீங்க செக் பண்ணீங்கன்னா தெரியும். நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ், ஹேண்ட்பேக், ஸ்லிங் பேக் எல்லாமே பர்ஸ்ல இருந்து எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட எல்லா கலெக்ஷன்ஸுமே பாத்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல தான் இருக்கும். அண்ட் குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா ரொம்பவே அமேசிங்கான ஒரு குவாலிட்டியில இருக்கும். ஸோ வாங்க இன்னைக்கான கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ ஒரு அமேசிங்கான ஹேண்ட்பேக் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஷைனிங்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொடி டிசைன்ல வர மாதிரியான ஒரு டிசைன் மாதிரி பேக்ல வந்து கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஷைனிங்கா க்ளோயிங்கா இருக்கும் இந்த handbag. Just 200 rupees plus shipping மட்டும்தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட்ல வந்து இங்க ஒரு பேட்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல உங்களுக்கு ஒரு ஜிப் இருக்கும் எல்லா பேக்லயும் இருக்கிற மாதிரி. அண்ட் பாத்தீங்கன்னா இங்கேயும் வந்து ரெண்டு பார்ட்டிஷன் கொடுத்துருப்பாங்க. ரெண்டு பார்ட்டிஷனுமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே தாராளமா ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ஒரு பார்ட்டிஷன். நல்ல பேக் வந்து கொஞ்சம் பெரிய பேக்கா தான் இருக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்ரெட் ஜிப்பும் வந்து ஒண்ணு கொடுத்துருப்பாங்க. உள்ள ஒரு ஜிப்புமே இருக்கும். ஸோ நல்லா நீங்க வந்து நிறைய திங்ஸ் வைக்கிற அளவுக்கு நல்ல ஒரு பெரிய ஹேண்ட்பேக் இது. ஸோ பேக் சைடுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதுலயுமே வந்து ஸ்பேஸ் இருக்கும். ஸோ ஒரு அமேசிங்கான ஹேண்ட்பேக் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லில. இதுல கலர் வந்து நிறைய இருக்கு. ஸோ எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Just 200 rupees plus shipping மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா light orange leather colour. So இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லெதர் டைப்ல வந்திருக்கும். ஸோ இது ஒரு மாடல் தான், சேம் மாடல் கிடையாது, இது வேற மாடல். ஜஸ்ட் இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு same 200 rupees plus shipping மட்டும் தான். ஃப்ரண்ட்ல பாத்தீங்கன்னா ரெண்டு குட்டி ஜிப் கொடுத்துருப்பாங்க. அண்ட் இங்கேயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பார்ட்டிஷன் இருக்கும். உள்ள பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டிஷன் ஜிப் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடுமே ஒரு பார்ட்டிஷன் இருக்கும் zip. So 200 rupees plus shipping மட்டும்தான். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு கலர் மட்டும்தான் இந்த டைப்ல வந்துட்டு அவைலபிள் இருக்கு. ஆனா ஃபுல் ஸ்டாக் இருக்கு இந்த ரெண்டு கலர்லயுமே. ஸோ எது வேணுமோ அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு அமேசிங்கான க்ளோயிங்கான கலர். இந்த கலர் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். லைட் ப்ளூல ஒரு அழகான கலர். இதுவும் பாத்தீங்கன்னா same colour and light sky blue கலர்ல சூப்பரான ஒரு ஹேண்ட்பேக். ஸோ ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ஹேண்ட்பேக், நல்ல வந்து ஒரு தாராளமான ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ஒரு handbag. Just 200 rupees plus shipping மட்டும்தான். ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.